Praise Lord. Jesus in Me Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த இருபத்தோரு நாள் முழங்கால் யுத்த ஜெபத்தில் பதினோராயிரம் நாளை காண கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அதற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ஆண்டவர் கொடுக்கிறதான வார்த்தை, முடிவிலே துவக்கத்தை உண்டு பண்ணுகிற தேவன். ஆமென். நம்ம இதற்காண்டி செபிப்போம். அன்பின் பரலோக தகப்பனே, இந்த நல்ல வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் முடிந்து போனது எங்கள் வாழ்க்கையில் இதுக்கு மேலே யாரும் எங்களுக்கு அற்புதம் செய்ய முடியாது, இந்த காரியம்லாம் இதுக்கு மேலே எந்திரிக்கணும் எங்களுக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை இழந்த ஒரு நிலைமையில் இருக்கிற ஆண்டவரே, ஒரு சூழ்நிலையில் இயேசு ஒருவர் உண்டு, அவர் அற்புதங்களை செய்வார்னு சொல்லி எங்கேயோ ஒரு இடத்துல கேள்விப்பட்டிருக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இன்றைக்கு எங்களோட வாழ்க்கையில் நீர் எங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் நாங்கள் உங்களை கெஞ்சி மன்றாடுகிறோம் ஆண்டவரே. நாங்கள் விசுவாசிக்கிறோம், ஆகையால் பேசுகிறோன்ற வார்த்தையின் பிரகாரம் ஆண்டவரே நீர் எங்களுக்கு ஆண்டவரே அற்புதங்களை செய்யும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. முடிந்து போனது மனிதர்கள் இது முடிந்தது என்று சொன்னால் தேவன் இது துவங்கினது என்று சொன்ன தேவன் ஆண்டவரே, நீர் நீர் துவங்கி கொடுக்கிற கர்த்தர், நீர் எங்களுக்கு எல்லா காரியங்களையும் ஆண்டவரே முடிந்து போன எங்களோட வாழ்க்கையை ஆண்டவரே துவக்கி கொடுக்க முடியாது நாங்கள் செபிக்கிறோம். முடிந்து போன எங்கள் பிஸ்னஸ் வாழ்க்கையை ஆண்டவரே துவக்கி கொடுக்க முடியாது செபிக்கிறோம். முடிந்து போன ஆவிக்குரிய வாழ்க்கையை ஆண்டவரே மறுபடியும் எழும்பட்டும் ஆண்டவரே. முறிந்து போன உறவுகள் திருப்பி ஒன்று கூடத்தக்கதாய் தேவன் கிருபை பாராட்ட முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. முடிவிலே துவக்கத்தை உண்டு பண்ணுகிற கர்த்தர், இந்த நாளில் ஆண்டவரே நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. ஜெபிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் தேவன் அற்புதமாய் நடத்தி கிருபை செய்ய முடியாது நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக சாட்சிகளை நாங்கள் கேட்க போகிறோம். இந்த நாளில் கர்த்தர் ஆண்டவரே விசேஷமான காரியங்களை வெளிப்படுத்த முடியாது ஜெபிக்கிறோம். பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.